Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சோயா பிரியாணி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். Meal maker biryani. இந்த சோயா பிரியாணி வந்து நான் சீரக சம்பா அரிசியில் ரெண்டு கப் அரிசி வச்சு நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நம்ம இந்த மீல் மேக்கர் வாங்கிட்டு நம்ம சுடுதண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சு போடுவோம். ஆனால் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற அந்த ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சோயா பிரியாணி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு நூறு கிராம் அல்லது ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சோயா, நான் அந்த சின்ன சின்னதாக இருக்குமே அந்த சோயா எடுத்திருக்கேன் மீல் மேக்கர். இது நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு நார்மல் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். இப்போது வெஜிடபிள்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ரெண்டு கப் ரைஸ்க்கு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுருக்கேன். இது போட்டால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா இப்போ ஸ்கூல் லீவில் குழந்தைங்க இருப்பாங்க, வெறும் சோயா மட்டும் சேர்க்காம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் கலந்து செய்யுங்க. இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலோ அல்லது நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த சுடுதண்ணியில் போட்டு புழிஞ்ச அந்த மீல் மேக்கர் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கும்போது, வதக்கும்போது அந்த மீல் மேக்கர் மேலெலாம் லைட்டாக ப்ரௌன் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்படி செய்யும்போது அந்த தண்ணிலாம் நல்லா உறிஞ்சிரும். அந்த சோயா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணியில் போட்டு ச சமைக்கும்போது நீங்கள் பெரிய சோயா வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், சின்னதை யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அந்த மேலே பாருங்கள் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது அந்த வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பச்சை பட்டாணி வந்து என்கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இல்லை, அதனால் அந்த காஞ்ச பட்டாணி வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நான் பிரியாணி செய்யும்போது நான் காட்டுறேன். ரெண்டு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாம் தயாராகிருக்கு. குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு கப் அரிசிக்கு நூறு எம்எல் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நெய் ரெண்டும் கலந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து லைட்டாக சூடானோடனே ரெண்டு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு துண்டு பட்டை, ஒரு எட்டு கிராம்பு, கல்பாசி ஒரு சின்னதாக அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஆயில் சூடாகிறதுக்கு முன்னாடியே சேருங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா கையில் உதுத்து விட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற வெங்காயம் மீடியம் சைஸில் இருந்ததுன்னா ஒரு மூணு எடுத்துக்கோங்க.
நம்ம போடுற பொருளில் வந்து பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் அல்லது காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு கை அளவுக்கு பட்டாணி, வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் ரொம்ப கம்மியான அளவில் தான், ஒரு கால் அளவு கூட இருக்காது. ஒரு பத்து பீன்ஸ் எடுத்திருக்கேன். குடமிளகா ரெட் கலர் இருந்துச்சு, அது ஒன்று நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் அந்த மிளகாத்தூள் கூடயே நல்லா வதக்கணும். தக்காளியெலாம் நான் இப்போ சேர்க்கல. ஃபஸ்ட்டு இதை வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அரிசிக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேருங்க. ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த காய் கூடயே சேர்த்து வதக்கும்போது இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை சீக்கிரமாக போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. இப்போது புதினா புதினா வந்து கட் பண்ணாமல் அந்த முழு இலைகளை பறிச்சுட்டு அலசி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொத்தமல்லி இலை அதையும் வந்து குட்டி குட்டியாக நறுக்க வேண்டாம், அப்படியே அலசிட்டு கையிலே பிச்சு போட்டுருங்க ஒன்று ரெண்டாக. ஏன்னா கட் பண்ணி போடும்போது ஒரு மாதிரி ஃப்ளேவர் கிடைக்கும், இந்த மாதிரி முழுசாக போடும்போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. கடைசியாக தக்காளி மூணு தக்காளி நான் சேர்த்துருக்குறேன் மீடியம் சைஸில். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்குனிங்கன்னா அப்படியே அந்த சூடுலேயே நல்லா வதங்கி வந்துடும். நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் ஆகும். அவ்வளோதாங்க. இப்போ தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இது கூட நம்ம இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னா கரம் மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா மிளகாத்தூள் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். நீ கரம் மசாலா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் கரம் மசாலாவுக்கு பதிலாக சிக்கன் மசாலா, கறி மசாலா இது எது இருந்தாலும் சேர்க்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மூணில் எந்த தூள் வேணாலும் போட்டுக்கோங்க. இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப வதக்க வேண்டாம், சும்மா லைட்டாக ரெண்டு பெரட்டி பெரட்டி விட்டு இந்த டம்ளரில் தான் நான் அரிசி அளந்தேன். மெஷரிங் கப்பும் இதே அளவு தான். இதில் ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன், ரெண்டு டம்ளர். அதனால் சீரக சம்பா அரிசின்றதுனால ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. அதனால் நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்குறேன், கொதிக்க வச்ச தண்ணி. இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு கரெக்டான அளவில் இருக்கும். உப்பு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு கலந்துட்டு நீங்கள் டேஸ்ட்டு பார்க்கும்போது வழக்கமாக போடுற உப்போடு நம்ம கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் அந்த உப்பு கரெக்டாக இருக்கும். ஏன்னா உப்பில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு மாதிரி, ஒன்று நல்லா உப்பாக இருக்கும், ஒவ்வொன்று கம்மியாக இருக்கும். புளிப்புக்காக லெமன் பார்த்திங்கன்னா தயிருக்கு பதிலாக நான் லெமன் சேர்த்துருக்கேன். ஒரு குட்டி லெமன், ஒரு லெமன் எடுத்திருக்கேன். பெரிய லெமனாக இருந்ததுன்னா பாதி எடுத்து அதை ஜூஸ் வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ கலந்துக்கலாம். கலந்துட்டு நெய்யோட ஃப்ளேவருக்காக நான் சும்மா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாக எடுத்து இது கூட நான் சேர்த்துக்கிறேன். கொதிக்கும்போது சேர்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் படும். போதும் இந்த அளவுக்கு. உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் தாளிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பாதி நெய் பாதி ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போது அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறி இருக்குது, சீரக சம்பா அரிசி. அது தண்ணியெலாம் நல்லா ட்ரையாக வடிகட்டிட்டு அரிசி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் கடைசியாக சேர்த்துக்குங்க. அதை ஏற்கனவே நல்லா நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறோம், அதனால் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணும்போது கரெக்டாக கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ மீல் மேக்கர் இது கூட சேர்த்துக்கோங்க. அனல் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், தண்ணி ரொம்ப வத்திரக்கூடாது. நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றுனதுனால சீக்கிரமாக நமக்கு கொதி வந்துருச்சு. இப்போ அந்த அரிசியும் தண்ணியும் சரியான பதத்தில் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் சரிசமமான பதம் வந்தோடனே, அதாவது தண்ணி கொஞ்சம் வற்றி வரும்போது நம்ம குக்கர் மூடி போட்டு கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் ஒரே விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஊற்றின தண்ணி அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும். சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக இருக்கும். குக்கரில் ரெண்டே விசில் தான் இந்த சோயா பிரியாணி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். சோயா வந்து நான் எப்படி சொன்னேனோ அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுட்டு அந்த பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷாக பார்த்திங்கன்னா நான் வெங்காய பச்சடி, நம்ம தயிர் பச்சடி செய்வோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இதில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சம் உப்பு, லெமன், அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் எல்லா விதமான பிரியாணிக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். Thank you.